நான் சண்முகப்பிரியா. மீட்டிங்கில் சொல்கிறது தான், திருப்பூர்லேருந்து சண்முகப்பிரியா, ஈகிள் விக்டோரி டீம். எனக்கு அடையாளம் கொடுத்த என்னோட டீம். ஸோ எனக்கு அடையாளம் கொடுத்த அந்த டீமுக்கு பெரிய வணக்கம் சொல்லிக்கிறேன். ஏன்னா அந்த டீமோட அடையாளம்னு ஒன்று இல்லைன்னா சண்முகப்பிரியாவை யாருக்குமே தெரியாது. திருப்பூரில் வெறும் பிரியா பியூட்டிஷியன் தான். சண்முக பிரியாவை அடையாளம் காட்டினது ஆக்சஸ் இந்தியாவில் ஈகிள் விக்டோரி டீம் தான். அதுக்கு பெரிய நன்றி என்னோட வீரகணேஷ் சார் சொல்லிக்கிறேன், பிடி வீரகணேஷ் சாருக்கு. ஏன்னா தேவா சார் சொன்னாங்க இல்லையா, ரெண்டு ஒரு ரெண்டு பேர் ஒரு விஷயத்தை வந்து ரெண்டு விதமாக பார்த்தாங்கன்னு. ஒரு கல்லை எடுத்தாங்க, ஒரு கல் வலி தாங்க முடியல, அது வெறும் படிக்கல்லாக போச்சு. ஒரு கல் நல்லா வலி தாங்குச்சு, அது சிலையாக போச்சுன்னாங்க. இந்த கல் வலி தாங்கும் சார், என்னை எப்படியாவது உருவாக்குங்கன்னு சொன்னேன். வலி எத்தனை வந்தாலும் தாங்குறேன்னு சொன்னேன். என்னை உருவாக்கிட்டாங்க. இன்னைக்கு இந்த இடத்துல நான் டைமண்ட் முடிச்சிருக்கேன். அதுக்கு பெரிய சப்போர்ட்டாக இருந்தது நம்ம ஜெயக்குமார் சார் தான். ஸோ இந்த ரெண்டு பேரும் என்னோட பெரிய பில்லர். அதை தாண்டி இவங்களை தாண்டி பெரிய சப்போர்ட் பாலா சார். எந்த இடத்துலையும் ஸ்ட்ரகிள் ஆக விட்டதே கிடையாது. சின்னதாக இருந்தாலும் ஒரு வாய்ஸில் கூட தெரிஞ்சுக்குவாங்க, இல்லை சிஸ்டர் உங்களால் முடியும், உங்களுக்கு திறமை இருக்குது, நீங்கள் பண்ணுங்க. நமக்குள்ள ஒரு திறமை இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியறதுக்கு முன்னாடி நம்மளை பார்க்குற அவங்களுக்கு தெரியுது. வேற இடத்துல இதெல்லாம் தெரியுதான்னு கேட்டால் தெரியல. ஆனால் ஆக்சஸ் இந்தியாவில் நம்ம டீமில் இருக்கிற நமக்கு மேலே இருக்கிற அப்ளைனுக்கு தெரியுது. அதை தாண்டி டீம் பார்ட்னர், நான் உங்களை டவுன்லைன் சொல்லவே மாட்டேன். இங்கே இருக்க என் பார்ட்னர் எல்லாருக்குமே தெரியும். என்னை ஒரு இடத்துல கூட விட்டு கொடுக்க மாட்டாங்க. எந்த இடமா இருந்தாலும் சிஸ்டர் இன்னைக்கு இதை பண்ணிடுறீங்களா சிஸ்டர் பண்ணிடுறேங்க. நான் எப்படியோ அப்படிதான் என்னோட டீமில் இருக்கவங்களும். இன்னைக்கு இந்த மேடை எனக்கு சொந்தமாக இருக்குது, இன்னும் ஒரு கொஞ்ச நாளில் அந்த மேடை அவங்களுக்கும் சொந்தமாக போகுது. நான் எப்படி இந்த டைமண்ட் கிடைச்சிருங்கிறது வந்து இது ஒரு அங்கீகாரம். இந்த அங்கீகாரம் எடுக்கும்போது மேம் சொன்ன மாதிரி நிறைய அடிகள் வலிகள் எல்லாம் இருக்க தான் செய்யும். வேண்டவே வேண்டாம்னு விட்டுட்டு ஓடலான்னு கூட தோணும். ஆனால் ஓடிடாதீங்க. நம்ம ஓடணும்னு நினச்சா நம்ம பிள்ளை எதிர்காலம் கேள்விக்குறியாயிடும். வேற எந்த இடத்துலையும் நமக்கு வந்து எந்த சப்போர்ட்டும் கிடையாது. ஆனால் இந்த இடத்துல ஒரு வருமான வாய்ப்பையும் கொடுத்து அங்கீகாரமும் கொடுக்குறாங்க. அங்கீகாரம் வேணும்னு நினச்சா கண்டிப்பாக எல்லாருமே டைமண்ட் முடிங்க. ஃபோக்கஸ் பண்ணால் எல்லாருனாலையும் கண்டிப்பாக முடியும். வாய்ப்புக்கு நன்றி. திருப்பூர்ல இருந்து Eagle Victory team Shanmugapriya. Thank you.
ஆ அம்மா ரசிச்சு நீ பேசணுமாமா?